பார்த்தீங்கன்னா காயத்ரி வந்து பாயாசம் சாப்பிடாத பார்த்துட்டு அவங்க மருமகளான அனாமிகாவும் சாப்பிடலை. இதையெல்லாம் பார்த்துட்டு பாட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரொம்ப வேதனைப்படுறாங்க. அதாவது பாயாசத்தை வந்து நீங்கள் இப்படி ஒதுக்கி வைக்கிறது, உணவுகளை வேணாம்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு தப்பான விஷயம். சரி, நீங்கள் நடக்கிறத நடத்துங்க, என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போ நம்ம சித்ரா தேவி காயத்ரியை பார்த்து, என்ன காயத்ரி, மொதல் இருந்த மருமகிட்ட எல்லாமே ரொம்ப அன்பாக இருந்தால் இப்போ புதுசாக மருமக வரவும் நீ எல்லாத்தையும் மறந்துட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம சூர்யா அம்மா வந்து சத்தம் போடுறாங்க, வாயை வச்சுட்டு சும்மா இரு சித்ரா தேவி, தேவையில்லாமல் பேசாத அப்படின்ட்டு. காயத்ரி சொல்கிறாங்க, அதாவது நான் யார் நல்லவங்கன்னு நினச்சிக்கிட்டேன்னா அவங்களாம் இப்போ வந்து மாறி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி காயத்ரி அவங்க பங்குக்கு அவங்களும் பேசுகிறாங்க. இப்படி ஆளாளுக்கு வந்து மகாவை டார்ச்சர் பண்ணும்போதே நம்ம சூர்யா வந்து பாயாசத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு அதை அப்படியே அம்மாட்டையும் கொடுக்குறாரு, நல்லா இருக்குமா நீயும் சாப்பிட்டுன்ட்டு. சொன்னது மட்டும் இல்லாமல் காயத்ரிட்டையும் போய், சின்னம்மா நீங்களும் சாப்பிடுங்க, நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க இந்த இதில் உங்களை பார்த்து நான் வளர்ந்தவன் அப்படின்ற மாதிரி எடுத்து சொல்லவும் அவங்களும் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சூர்யா யார் யாருக்கு இன்னும் பாயாசம் சாப்பிடாம இருக்கிறீங்கன்னு சொல்லவும் எல்லாருமே டக்கு டக்குன்னு எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சுறாங்க. அப்புறம் எல்லோரும் வந்து நைட்டு தூங்குறதுக்கு ஒரு கேம் மாதிரி விளையாடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி செய்கிறாங்க. அப்போ வந்து நம்ம ஐஸ்வர்யாதே அதுக்கு வந்து ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு அந்த இதை அவங்க ஏற்பாடு பண்ணுறாங்க. சீட்டு போட்டு நம்ம எடுத்து பார்ப்போம், அதில் வந்து யார் பேர் வருதோ அவங்க வந்து அடுத்து, அதாவது இன்னொருத்தவங்க சாய்ஸை சொல்லி அந்த டாஸ்க்கை அவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லணும் அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு அந்த சீட்டில் வந்து பாட்டிமா பேர் வருது. பாட்டிமா வந்து வந்ததுக்கு பின்னாடி பாட்டிமாவை சொல்கிறாங்க. சீட்டு வந்ததுக்கு பின்னாடி தாத்தா வந்து அவங்களுடைய கல்யாண எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்ல சொல்கிறாரு. அப்போ பாட்டியை ரொம்ப அழகாக சூப்பராக சொல்கிறாங்க. அந்த ஸ்டோரி எல்லோரும் கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அடுத்த டாஸ்கில் வந்து சூர்யாட்ட சொல்கிறாங்க. சூர்யா வந்து சீட் எடுத்து பார்த்ததில் வந்து ஐஸ்வர்யா பேர் வருது. ஐஸ்வர்யா சொல்கிற டாஸ்க்கை சூர்யா செய்யணும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களை வந்து அதாவது நீங்கள் விரும்பி தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்க ஒரு பெண்ணுக்கு நீங்கள் எப்படி வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் கண்டிப்பாக அதை எக்ஸ்போஸ் பண்ணுறேன் அப்படின்னு சூர்யா சொல்கிறாரு. யாருன்னு பார்க்கும்போது மகாவை காட்டுறாங்க. மகாதே அதை எக்ஸ்போஸ் மகாட்டா நீங்கள் உங்கள் லவ்வை எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. அதை ரொம்ப அழகாக சூப்பராக வந்து நம்ம சூர்யா மகாவுக்கு வந்து லவ்வை வந்து ப்ரப்போஸ் பண்ணுறதை அழகாக காமிச்சிருக்காங்க. தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள்.